வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றாத பெருங்கருணையும் நம்முடைய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இன்றும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த பயான் நிகழ்ச்சி ஆரம்பம் செய்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடந்த நாட்களாக மறுமை சார்ந்த செய்திகளை நாம் அதிகம் அதிகமாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நேற்று நாம் இறந்ததற்கு பிறகு உயிர் தெழக்கூடிய நம்பிக்கையை சார்ந்த பல்வேறு செய்திகளை நாம் பார்த்தோம். அப்படி யாருக்கு சந்தேகம் இருக்கின்றதோ, மறுமை நாளிலே அல்லாஹ் ஒரு உயிரை திரும்ப எழுப்பப்படக்கூடிய ஆற்றல் இல்லை என்று யாரெல்லாம் சந்தேகிக்கின்றார்களோ அவர்களுக்கு ரப்பல் ஆலமீன் பல்வேறு ஆதாரங்களை சொல்லி, பல்வேறு அற்புதங்களை சொல்லி, இந்த அற்புதங்கள்லாம் செய்ய தெரிந்த அல்லாஹ்வுக்கு நாளை மறுமையிலே மனிதன் இறந்ததற்கு பின்னால் உயிர் தரக்கூடிய ஆற்றல் இல்லையா என்று திருப்பி மக்களிடத்திலே அல்லாஹ் கேட்கின்றான். அந்த சம்பவங்களை, அந்த ஆதாரங்களை நேற்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்த்தோம். அப்ப அதையெல்லாம் நாம் கவனிக்கக்கூடிய அந்த நேரத்திலே இப்ப இவ்வளவு அதிக இவ்வளவு ஆற்றல்கள், இவ்வளவு ஆதாரங்களை, இவ்வளவு அற்புதங்களை சொல்லி காட்டக்கூடிய இறைவனால் உறுதியாக இந்த மனித சமூகத்தை, ஒட்டுமொத்த சமூகத்தையும் இறந்ததற்கு பின்னால் மீண்டும் உயிர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹுக்கு இருக்கும் என்பதை நாம் உணர்வுபூர்வமாக நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அப்படி நாம் மறுமையை உறுதியாக நாம் இது போன்ற ஆதாரங்களை வைத்து நாம் நம்பினால் நம்முடைய அமல்கள் உறுதியாக அல்லாஹ்வுக்குரிய அனைத்து கடமைகளையும் செய்யக்கூடியதாக நமக்கு அது பயனளிக்கும் என்ற அடிப்படையிலும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மறுமை சார்ந்த இந்த விஷயங்களை பற்றி மனிதன் தர்க்கித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நாட்களை பற்றி, அந்த கேள்விகளை பற்றி அல்லாஹ் மீண்டும் மறுமை சார்ந்த விஷயங்களை மனித சமூகத்திற்கு சொல்லி காட்டுகின்றான். அல் கியாமா என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தினுடைய வசனத்தை எங்களை நாம் பார்க்கின்ற பொழுது நம்ம ஆரம்பத்திலே அதை பற்றி சொல்லியிருந்தோம். இந்த மனிதன் பரிகாசமாக மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கின்றானே, யசோரு ஐயான யௌமல் கியாமா, நீங்கள் இது போன்ற அந்த மறுமை நாள், கடுமையான நாள், கேள்வி கேட்கக்கூடிய நாள், இறுதி நாள், விசாரணை நடைபெறக்கூடிய நாள், நரகம் சொர்க்கம் என பகிர்ந்தளிக்கக்கூடிய நாள் வரும் என்று சொல்லுகின்றீர்களே, அந்த மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று மனிதன் பரிகாசமாக கேட்கின்றான்.
அப்போ அதை பற்றிய செய்திகளை தான் நாம் தொடர்ச்சியாக பார்த்தாலும் கூட, இப்படியாப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கின்றீர்களே, அந்த மறுமை நாள் வந்தால் உங்களிடத்திலே அது வந்தடைந்தால் இந்த உலகத்திலே என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் என்று தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இதா ஃபரிக்கல் ஃபசர், அது அது தொடரக்கூடிய அந்த சமயத்திலே நம்முடைய பார்வைகள் எல்லாம் நிலைகுத்தி விடும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எந்த மறுமையை பற்றி நீங்கள் கேலியும் கிண்டலும் அடிக்கின்றீர்களோ, எதை பரிகாசமாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ, எதை சந்தேகமாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ, அந்த மறுமை நாள் வந்துவிட்டால் அந்த சமயம் எப்படி இருக்கும்? நம்முடைய பார்வைகள் எல்லாம் நிலை குத்தி விடும். நாம நம்முடைய பார்வை நம்மிடத்துல இருக்காதுங்கிற அல்ல. ஏன்? அங்கு நடக்கக்கூடிய அந்த நேரத்திலே இந்த உலகம் மாறக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து மனிதனுடைய கண்கள் எல்லாம் நிலை குத்தி அப்படியே ஒரு இடத்துல படுத்து என்னடா நடக்குது இந்த உலகத்துல, இது போன்ற காரியங்கள்லாம் நடக்குமா, இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த உலகத்துல மாறுபடுது. இன்னும் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது இன்னும் எப்படியெல்லாம் அந்த மறுமை நாள் இருக்கும், அது ஒரு பயங்கரமான நாள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அதற்குண்டான அத்தனை விஷயங்கள் நடக்கும். நாம் பார்க்கிறாத, நாம் கேட்டிராத, நாம் அனுபவிக்கிறாத அனைத்து காரியங்களும் அந்த ஒரு நாளில் நடைபெறும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதற்கு அடுத்து தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகின்றான், வ ஹஸபல் கமர், சந்திரனுடைய பிரகாசம் மங்கிவிடும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இர சந்திரன் இருக்குல்ல, அந்த சந்திரனுடைய ஒளியானது மங்கிவிடும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதனுடைய தொடர்ச்சியாக வஜூமி அஸ்ஸம்சி வல் கமர், அதனால் வரை சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்பட்டு விடும்போது, அதனால் வரை தனித்தனியாக இருந்த சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்படும். அந்த ஒரு நாள்ல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அல்லாஹ் வர்ணையாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த மணி அந்த நாள் நடக்கும்போது மனிதனுடைய பார்வைகள் எல்லாம் நிலைகுத்தி விடும். சூரிய சந்திரனுடைய ஒளி மங்கப்படும். சூரியனும் சந்திரனும் அதுவரை தனியாக இருந்தது ஒன்று சேர்க்கப்படும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்படியாப்பட்ட நேரங்கள்ல கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. சந்திரனுடைய ஒளி சூரியனுடைய ஒளி இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்துல நம்மால இருக்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்முடைய ஊர்ல நம்முடைய தெருக்குள்ள இந்த இந்த டயத்துல ஒரு பத்து நிமிஷம் கரண்ட் இல்லைன்னா நம்மால எந்த ஒரு செயலையும் செய்ய முடியுமா? எவ்வளவு பயமா இருக்குது. நம்முடைய சிறு பிள்ளைகள் வெளியில போயிருந்தா கூட கரண்ட் போயிருச்சுன்னா எவ்வளவு பயப்படுறோம். கரண்ட் போயிருச்சா நம்முடைய பிள்ளை வெளியில நிக்குமே, எங்க போற எந்த திசை தெரியாத அப்போ கண்ணு தெரியாம போயிருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு நிலைகளை நம்ம நினைக்கிறோமே. ஒரு சாதாரண ஒரு பத்து நிமிஷத்துல கரண்ட் வரும் என்ற நம்பிக்கை இருந்தும் கூட நாம இவ்வளவு கவலைப்படுதோமே. நம்மால ஒரு அடி எடுத்து வைக்க முடியலையே. ஏன் இந்த ரோட்ல கரண்ட் வச்சு நம்மால செல்ல முடியுமா? அவ்வளவு பயமா இருக்குது. அப்ப சூரியனும் சந்திரனும் ஒளி இழந்து ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாளை நினைச்சு பாருங்க. ஏதாவது நம்ம இந்த உலகத்துல நம்மால வாழ முடியுமா? பயிர் பச்சைகள் வளருமா? சூரிய ஒளி இல்லாட்ட இந்த உலகத்துல என்ன வேற எதுவுமே நடக்காத, எந்த காரியமும் நடக்காத, மனிதனுடைய எந்த அடிப்படை காரியமும் நடக்காத அப்படியாப்பட்ட ஒரு நாளாக அந்த மறுமை நாள் இருக்குமே. அது அந்த அந்த நடக்கக்கூடிய அந்த சமயம் எப்படி இருக்கும் பாருங்க. எங்கேயாவது தப்பிக்க முடியுமா? அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறா. அடுத்து அல்லாஹ் கேட்கிறா, யகூலுல் இன்சான யௌமல் இதில் ஐனல் மஃபர். அந்நாளில் தப்பிக்கும் இடம் எங்கே என்று அந்நாளில் மனிதன் கேட்பான். இப்படியாப்பட்ட சம்பவம் எல்லாம் நடக்குது, இதுல இருந்து தப்பிப்பதற்கு எங்கேயாவது போக முடியுமா? இதை தாண்டிய வேறு உலகம் எங்கேயாவது இருக்குதா என்று மனிதன் கேட்பான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். உண்மையிலேயே அதானே இவ்வளவு பயங்கரமா நடக்கி இதுவரை அனுபவித்திராத, இதுவரை நாம் சந்தித்திராத ஒரு நிகழ்வு நடக்குது. நம்மால ஒண்ணுமே செய்ய முடியல, நம்முடைய இயல்பான வாழ்நிலை கொண்டு வர முடியல. அப்ப இதுல இருந்து தப்பிப்பதற்கு வேறு ஏதாவது ஒரு இடம் இருக்குதா? எல்லா நம்மகிட்ட எத்தனையோ இடங்கள் வாங்கி போட்டிருப்போம், ஏதோ வெவ்வேறு ஊர்கள்ல நமக்கு சொந்த இடங்கள் இருக்கும். அங்க போய் கூட நம்மால அதை சமாளிக்க முடியுமா? உலகத்துல நீ எந்த பக்கம் போனாலும் எங்க திரும்பினாலும் இதே நிலை தானே. அப்ப நீ உனக்கு எங்க புகலிடம் இருக்குது? அதுதான் அல்லாஹ் கேட்கிறான். நீ இவ்வளவு நாளும் உன்னுடைய பொருளாதாரத்தால ஒரு வீடு இல்ல, ரெண்டு வீடு இல்ல, ஒரு இடத்துல இல்ல, இரண்டு இடத்துல இல்ல, ஒவ்வொரு இடங்களையும் இடம் வீடு வாங்கி போட்டிருந்திய, இடம் வாங்கி போட்டிருந்திய, அதுதான் நம்மை காப்பாற்றும் என்று சொன்னிய. இப்ப நீ அந்த இடத்துல போய் நின்னா உனக்கு புகழ் கிடைக்குமா? உனக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? உனக்கு அதால ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா? எத்தனை வீடு இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, சூரியனும் சந்திரனும் இல்லை என்று சொன்னால் அத்தனை பூமியில் அத்தனை இடங்களும் நமக்கு உபயோகமாக இருக்காது. அதுதான் அல்லாஹ் சொல்றான். நீ இதுக்கு முக்கியத்துவம் இருந்திய, இப்படியாப்பட்ட ஒரு நாளை நீ சந்திக்கக்கூடிய ஒரு நாள்ல தப்பிக்கக்கூடிய இடம் வேற ஏதாவது இந்த உலகத்துல இருக்குதா? அதை சிந்திச்சு பாரு. உலகத்துல வாழும் போது நீ சிந்திச்சு பாரு. இப்படியாப்பட்ட மறுமை நாள் வந்து விட்டால் இது போன்ற நிகழ்வுகள் நிகழக்கூடிய அந்த நேரத்துல நீ சம்பாத்தியம் பண்ண சம்பாத்தியங்கள், நீ வாங்கி போட்ட வீடுகள் ஏதாவது பிரயோஜனப்படுமான்னு பாரு. தப்பிப்பதற்கு அந்த இடங்கள் போதுமான்னு நினைச்சு பாரு. அதுதான் அல்லாஹ் கேட்கிறான், தப்பிக்கக்கூடிய இடம் வேற எங்கேயாவது இருக்குமா என்று அந்த நாளில் மனிதன் கேட்பான். கல்லாலா வஜர், முடியவே முடியாது என்று அல்லாஹ் சொல்றான். முடியவே முடியாது, தப்ப இடமில்லை என்று கூறப்படும். நீ எங்க நாள் ஒரு உலகத்துல எந்த மூளைக்கு நாள் ஓடு, எவ்வளவு பாதுகாப்பான இடம் என்று நீ இந்த உலகத்துல வடிவமைத்து வைத்திருக்கியோ அந்த இடங்களெல்லாம் தேடி ஓடு, முடியவே முடியாது, இதிலிருந்து உன்னால் தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். எதுவுமே செய்ய முடியாது. இலா ரப்பிக்க யௌம முஸ்தகர், நபியே உமது உமது தங்குமிடம் இறைவனிடத்தில் மட்டும்தான் உண்டு. அந்த நேரத்துல நமக்கு பாதுகாப்பான இடம் இறைவனுடைய வீடை தவிர வேறு எந்த இடமும் இல்லை அல்லாஹ் சொல்றான். இதுதானே நம்ம அல்லாஹ் தொடர்ச்சியாக நம்ம இடத்துல சொல்லப்படக்கூடிய விஷயம் தானே. நீ இந்த உலகத்துல எதையெல்லாம் பெரிதாக நினைக்கிறியோ, எதற்காக வேண்டி பின்னால ஓடுனியோ, எந்த சம்பாத்தியத்திற்காக வேண்டி, எந்த வீடுக்காக வேண்டி, எந்த வாழ்நாளுக்காக வேண்டி ஓடுனியோ, பொருளாதாரத்தை தேடி ஓடினியோ, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து மீறி அதை நோக்கி ஓடினியோ, அது எல்லாம் இன்றைக்கு பயன்படாமல் இருக்கின்றது. நீ சாம்ப சம்பாத்தியம் தான், உன் பேர்ல இருக்கக்கூடிய பத்திரம் தான், பத்திரத்துக்குள்ள இடம் தான், பாதுகாப்பான இடம் தான். ஆனால் இன்றைய நிலைமை எப்படி இருக்குது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்ல, அப்ப உனக்கு வேற எங்கேயும் இடம் கிடையாது, என்னிடத்துல மட்டும்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் இந்த உலகத்துல வாழுகின்ற பொழுது மறுமையை நம்பி நல்ல காரியங்கள் செய்கின்றார்களோ, நல்ல அமல்கள் செய்தார்களோ, அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தார்களோ, அந்த மறுமை நாளை எதிர்பார்த்து இருந்தார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அழகான ஒரு தங்குமிடம் உண்டு. இந்த உலகத்துல எந்த இடமும் இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை, சொந்த வீடு இல்லாட்டிலும் பிரச்சனை இல்லை, எந்த பாதுகாப்பான இடமும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தால் கூட அல்லாஹ்வுக்கு உற்ற அடியானாக வாழ்ந்திருந்தால் இது போன்ற காரியங்களில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவனுக்கு அல்லாஹ்விடத்திலே அழகான ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இன்னஃபுல் இன்சானு யௌம இதில் ஃபிமா கத்தமவ அக்கர். மனிதன் முன்பின் செய்த பாவங்களை பற்றி அந்நாளில் அவனுக்கு அறிவுறுத்தப்படும். அந்த நாள்ல தான், அந்த மறுமை நாள்ல தான் நீ என்னென்ன பாவம் செஞ்ச, முன்னால என்ன செஞ்ச, பின்னால என்ன செஞ்ச, எல்லா பாவங்களை பற்றியும் அந்நாளில் அவனுக்கு அறிவுறுத்தப்படும். இந்த விஷயம் தானே நமக்கு ரொம்ப முக்கியம். நாம இந்த உலகத்துல செய்த பாவங்களுக்கு நாம அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு நம்ம இடத்துல உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இது போன்ற வசனங்களை நமக்கு தர்றான். நீ பாவம் செஞ்ச இந்த உலகத்துல எந்த விதமான தண்டனை நீ அனுபவிக்காவிட்டால் கூட உன்னுடைய பொருளாதாரத்தை வைத்து, உன்னுடைய பதவியை வைத்து உனக்கு இந்த உலகத்துல தண்டனை கிடைக்காம இருக்கலாம். ஆனா நாளைக்கு மறுமையில நீ செஞ்ச அனைத்து பாவங்களை பற்றியும் உன்னிடத்திலே சொல்லப்படும், அதற்குண்டான விசாரணை நடத்தப்படும். இதை நீ நம்பினிய? இப்படி ஒரு நாளை நீ நம்பினியா? அல்லாஹ் கேட்கிறான். இப்படி ஒரு நாளை நம்பி இருந்தால் நீ என்ன செஞ்சிருப்ப? இந்த பாவங்கள் செய்யாம இருந்திருப்ப. ஏன் இந்த உலகத்துல வேணா நம்ம சம்பாதிச்சிடலாம், இந்த உலகத்துல வேணா அதுக்குண்டான தண்டனையில தப்பிச்சிடலாம். ஆனா அல்லாஹ்வுடைய விசாரணையில தப்பிக்க முடியாது. மறுமை நாள் வந்துதான் தீரும். அதனால நம்ம இந்த உலகத்துல பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை அந்த மனிதன் அறிந்து கொள்வான் என்பதையும் நாம சொல்லி காட்டுகின்றோம். அப்ப இது போன்று இன்னும் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த மறுமை நாள் எப்படி இருக்கும், மறுமை நாள் அன்று என்னென்ன காரியங்கள் எல்லாம் நடைபெறும் என்பதை அல்லாஹ் இன்னொரு அத்தியாயமான எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஒண்ணுல இருந்து வசனத்திலிருந்து அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். கல்லா இதா துக்கத்தில் அருள் தக்கத்தில் தக்கன் ஹக்கா தக்கா, அவ்வாறுள்ள பூமி தூள் தூளாக தொறுக்கப்படும் தகர்க்கப்படக்கூடிய சமயத்திலே அந்த நாள்ல மறுமை நாள்ல ஏற்படக்கூடிய அந்த ஒரு நாள்ல நடக்கக்கூடிய சம்பவத்தை பாருங்க. வானம் எப்படியாப்பட்ட பூமி என்ன செய்யுமா, அப்படியே தூள் தூளாக தூக தூளாக்கப்படும், தகர்க்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய வேதம் சொல்லுகின்றது. அந்த ஒரு நாள் நாம நிற்கக்கூடிய இந்த பூமி, நாம உட்கார்ந்து இருக்கக்கூடிய பூமி, நாம உட்கார்ந்து ஓய்வெடுக்கக்கூடிய பூமி, நாம் உறங்கக்கூடிய இந்த பூமி எப்படி இருக்குமா, அந்த நாள்ல தூள் தூளாக பெயர்க்கப்பட்டு விடும். இங்க நினைச்சு பாருங்க, விவசாயத்துக்கு உழுதாங்கல்ல, டிராக்டர் வச்சு உழுதாங்கல்ல, அந்த நிலத்தை உழுதப்பட அந்த நிலத்தை பாருங்க, அப்படியே கீழே உள்ள மண்ணு மேல வந்து கிடக்கும். அதை பார்க்கும்போதே ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் இந்த பூமி, நாம வாழுகின்ற பூமி, நாம் நிற்கின்ற பூமி, நாம கட்டியிருக்கக்கூடிய வீட்டினுடைய அமைப்பு, வீடுகளுடைய பூமி எல்லாம் அப்படியே தரைமட்டமாக பிளந்து தூள் தூளாக இருக்கின்ற சமயத்திலே நம்முடைய நிலைமை என்ன என்று பாருங்க. நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் இப்படியாப்பட்ட காரியங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இவ்வளவு நிகழ்வு நிகழும் அந்த சமயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, உனது இறைவனும் வருவான், வானவர்களும் அணி அணியாக வருவார்கள் அந்த நேரத்திலே. அப்படியாப்பட்ட அந்த மறுமை நாள்ல அல்லாஹும் வருவான், அல்லாஹுடைய தூதர்களும் அல்லாஹுடைய வானவர்களும் அணி அணியாக வருவார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். வஜீஅ யௌமைதின் ஃபீ ஜஹன்னம், அந்த நாளில் தான் நரகம் கொண்டு வரப்படும். யௌமைதின் யதக்கருல் இன்சானு வ அன்ன லஹு திக்ரா, அந்நாளில் மனிதனுக்கு நல்லறிவு உதயமாகும். எனினும் அப்போது அந்த ஏற்பட்ட அந்த அறிவால் எந்த பிரயோஜனமும் அவனுக்கு ஏற்படாது. எவ்வளவு முக்கியமான ஒரு வசனம் பாருங்க. அந்த சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு வானம் பிளக்கப்படுது, பூமி பூமிகள் எல்லாம் அப்படியே பிளக்கப்படுது, பூமிகள் எல்லாம் தூள் தூளாக்கப்படுகின்றது, அது சந்திரனும் சூரியனும் ஒளி மங்கப்படுகின்றது. இப்படியாப்பட்ட நிகழ்வு நடக்கக்கூடிய அந்த நாளை பார்த்த பிறகுதான் மனுஷன், ஆகா நாம இந்த நாள்ல வேதத்துல சொல்லப்பட்ட இந்த மறுமை நாள் இதுதான் முழுக்க, விசாரணை நாள் இதுதான் முழுக்க, நாம ஓரமா நம்பி இருந்த ஒரு ஓரமா சந்தேகத்தில் இருந்த இந்த நாள் இன்றைக்கு இப்படிதான் ஒழுக்க என்று அந்த அந்த மனிதன் தான் எதையெல்லாம் சந்தேகத்தில் இருந்தானோ, எதையெல்லாம் கேள்விப்பட்டானோ அத்தனை காரியங்களையும் பார்த்ததுக்கு பின்னால் ஆகா மறுமை நாள் இருக்குது, நாம விசாரணையை சந்திச்சுதான் ஆகணும், நாம் இந்த உலகத்துல செய்த அநியாயங்களுக்கு நாம பதில் சொல்லிதான் ஆக வேண்டும் என்ற நல்ல அறிவு அப்பொழுது வரும் என்று அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதையும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அப்போ வந்த அறிவால அவனுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. சில படிச்சல சொல்லுவாங்கல்ல, சொன்னா திருந்தாது, பட்டாதான் திருந்துவாங்கல்ல, இங்க பட்டும் கூட அதுக்கப்புறம் திருந்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. சொல்றோம், பயான் மூலமாக சொல்றோம், வேதத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்ற, நபிமார்களுடைய மூலமாக சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தை நீ எதற்காக படைக்கப்பட்டாய் என்பதை வான தூதர்கள் சொல்லுகின்றார்கள், வேதம் சொல்லுகின்றது. ஆனால் அத்தனையும் நம்ம புறந்தள்ளி விட்டு இந்த உலகத்தினுடைய இன்பங்களை நோக்கி நம்ம ஓடிக்கொண்டிருக்கின்றோமே.
அந்த அந்த மாதிரியான நபர்களுக்கு தான் இது போன்ற ஒரு வசனம். நம்பாமல் ஓடுகின்றோமே, மறுமையை பற்றி சொல்லுகின்றோம், ஓடிக்கொண்டிருக்கும் போது சொல்லுகின்றோம், இந்த கடமையை மீறுகின்ற போது சொல்லுகின்றோம், அத்தனை விஷயங்கள் நமக்கு கேள்விப்படுறோம், அத்தனை விஷயங்கள் நம்ம படிக்கின்றோம், எல்லாம் கேட்குது. பள்ளிவாசல்ல இருக்கிற வரை மறுமை பற்றிய சிந்தனை நமக்கு ஆழமாக இருக்குது, உறுதியாக இருக்குது. இப்ப போனா ஃபஜ்ருக்கு திருப்பி வரணுங்கிற எண்ணம் வருகின்றது. ஆனால் நம்ம பள்ளிவாசலை விட்டு வெளியில போயிட்டா, உலகத்துடைய ஆடம்பரோடு நம்ம சேர்ந்துட்டா என்ன ஆகின்றது? நாம செய்ய வேண்டிய கடமையிலிருந்து மீறக்கூடியதாக இருக்கும். மறுமை தானே பார்த்துக்கல, எனக்கு மட்டுமா மறுமை வருது, ஊர்ல எல்லாத்துக்கும் தானே மறுமை வருது, அப்ப பார்த்துக்கலாம் என்ற அடிப்படையில நகர்ந்து கொண்டு சென்று விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இந்த நிகழ்வு எல்லாம் பார்க்கக்கூடிய மனிதன் அந்த நல்ல அறிவை பெறக்கூடியவனாக இருப்பான். ஆகா, நான் இனிமேல் ஒரு வாய்ப்பு கிடைச்சா, எல்லாத்தையும் நான் நேர்ல பார்த்துட்டேன், இனிமேல் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் நன்றான முறையிலே அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருப்பேன் என்ற எண்ணத்தில் அவனுக்கு அந்த நல்ல அறிவு தோணும். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், ஆனால் அதற்கு பின்னால் ஒரு வாய்ப்பு இருக்குமா? மறுமை நாள் ஏற்பட்ட பிறகு இந்த மனித சமூகத்திற்கு இன்னொரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவான? வணங்க மாட்டான். அப்ப அதனால வந்த நல்ல அறிவினால எந்த பிரயோஜனமும் இல்லை என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அழகான முறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அந்த மனிதன் மேலும் சொல்வான், யகூலு, அந்த மனிதன் சொல்வான், யா லைத்தனி கத்தம் துலி ஹயாத், நான் இந்த வாழ்க்கையில வாழுகின்ற போது ஏதாவது ஒரு நற்செய்திகளை செய்து வைத்திருக்க வேண்டுமே. மனிதனுடைய புலம்பல பாருங்க, அந்த நேரத்துல நல்லறிவு பெற்றுட்டு இனிமேல் இந்த உலகத்துல தான் போய் நிக்க போறோம், இந்த மறுமையில தானே போய் நிக்க போறோம், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல போய் நிக்க போறோமே, இந்த வாழ்க்கைக்காக வேண்டி இந்த உலகத்துல வாழும்போது ஒரு நற்செய்தியாவது செய்திருக்க வேண்டுமே. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாத, தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாத, தொழுதிருக்க கூடாத, எத்தனையோ விஷயங்கள் நம்ம இடத்துல இருந்துச்சு வந்துச்சு, எத்தனையோ வாய்ப்புகள் நம்ம இடத்துல வந்துச்சு, எவ்வளவோ நேரங்கள் நம்ம இடத்துல இருந்துச்சு. அந்த நேரத்துல குர்ஆன் எடுத்து ஓதி இருக்கலாமே. நம்ம வீடு பக்கத்துல தானே பள்ளிவாசல் இருந்துச்சு, பாங்கு நம்முடைய காதுகள்ல ஒலிக்கத்தானே செஞ்சுது. ஆனாலும் போர்வையை இழுத்து மூடிட்டு தூங்குனமே, அந்த நேரத்துல எந்திருந்து தொழுது போயிருக்கலாமே, அது மூலமா ஒரு நன்மை கிடைச்சிருக்குமே. எல்லாம் இங்கதான் இருந்தோம், லுகல்ல இங்கதான் இருந்தோம், அசல்ல இங்கதான் இருந்தோம், ஆனாலும் செல்போன்ல மூலமா விளையாடி கொண்டு இருந்தோமே, வீணான காலத்தை கழிச்சோமே. எவ்வளவோ சொன்னார்களே, எவ்வளவோ பயான் சொன்னார்களே, வேதம் நம்ம வீட்டுக்கு தானே இருந்துச்சு, குர்ஆன் நமக்கு முன்னாலதானே இருந்துச்சு, திருப்பி பார்த்திருக்கலாமே, திருப்பி படிச்சிருக்கலாமே, ஓதிருக்கலாமே, நல்லவர்கள் சொன்னார்களே அதை நம்ம கேட்டிருக்கலாமே, அந்த அறிவு அப்பவுமே வந்திருக்கலாமே, ஏதாவது ஒரு நன்மையை சேர்த்திருக்கலாமே, இன்று அது பயனுடையதாக இருக்குமே என்று அந்த மனிதன் அப்பொழுது புலம்புவான். புலம்பி என்ன செய்ய, எந்த பிரயோஜனமும் இருக்காதா இல்லையா? அதோ கொண்டு அதே மாதிரி மீண்டும் அடுத்து தொடர்ச்சியாக எண்பத்தி ஒன்பதாவது வசனம், எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், அஸாபுஹு அந்நாளில் பாவிகளை அவன் வேதனை செய்வது போல் மற்ற எவரையும் அது போன்று செய்ய மாட்டான். அவ்வளவு வேதனை செய்வான் அந்த பாவிகளை. இந்த உலகத்துல அல்லாஹுடைய அறிவுரையை பின்பற்றாமல் அந்த மாதிரியான வாழ்ந்த நபர்களுக்கு, அந்த மறுமை நாளை நம்பாமல் வாழ்ந்த நபர்களுக்கு, அந்த பாவிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம அவனை செய்தது போன்று, அவனுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை போன்று வேறு எவருக்கும் அல்லாஹ் கபூல் பண்ணி தண்டனை வழங்க மாட்டான். மிக கடுமையான ஒரு தண்டனையை வழங்குவான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஏன் அப்படி சொல்றான்? ஏன் கடுமையான தண்டனை கொடுப்பங்கிறான்? வேற எவருக்கும் கொடுக்காத ஒரு தண்டனையை இந்த பாவிகளுக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்று சொல்லுகின்றானே, ஏன் அந்த கடுமையை சொல்றான்? அதை நாம சிந்திச்சு பார்த்தோம் என்று சொன்னா இந்த காரணங்கள் தான் இருக்குது. என்ன காரணம்? இவ்வளவு நாள் நீ இருந்திய, நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எழுபது வருஷம், எண்பது வருஷம், நூறு வருஷம் உனக்கு ஒரு வாய்ப்பு இந்த உலகத்துல வழங்கப்பட்டுச்சு. உனக்கு எது நன்மை எது தீமை என்று சொல்லுவதற்கு, வழிகாட்டுவதற்கு எத்தனையோ நபிமார்கள் வந்தார்களே, அவர்கள் உன்னிடத்துல சொல்லலையா? இதை பற்றிய செய்தி உனக்கு எடுத்து வைக்கலையா? இது பற்றிய மறுமை நாளை பற்றிய செய்திகள் உனக்கு சொல்லலையா? சரி, அவர்கள் மறைந்ததற்கு பின்னால் வந்த சமூகமா நீ? உனக்கு அவர்கள் என்னென்ன சொன்னார்களோ, நான் எதை எதையெல்லாம் அல்லாஹுடைய தூதருக்கு நான் சொல்லி காட்டினானோ அத்தனையும் வேதமாக உனக்கு வரவில்லையா? கேட்பானா இல்லையா? இப்ப இவ்வளவு வேதம் வேதத்தின் மூலமாக உனக்கு அறிவுரை சொல்றேன், கூடவே இருந்து அறிவுரை சொல்றேன், நபிமார்களை கொடுத்திருக்கிறேன், இது போன்ற பயான்கள் உனக்கு இருக்குது, எத்தனையோ பயான்களை கேட்கிறோம், அதுக்குண்டான ஒரு வாய்ப்பை உனக்கு வழங்குறேன். இவ்வளவு விஷயங்கள் மறுமையை பற்றி சொன்ன, மறுமைதான் நிலையான உலகம், மறுமையில கேள்வி எனக்கு கேட்கப்படும், அதன் தகுந்தார் போல நரகம் கொண்டு வரப்படும் என்பது போன்ற அனைத்து விஷயங்களும் நினைவுபடுத்தணும்னா இல்லையா? உனக்கு தெரியாம இருந்துச்சா? தொழுகை உனக்கு கடமை என்பது உனக்கு புரியாம இருந்துச்சா? இல்ல கேட்கிறான். தொழுகை தானுங்க, தொழுகை என்பது முஸ்லிமுக்கு உண்டான ஒரு கடமை, கட்டாய கடமை தானே. அது யாருக்காவது சந்தேகம் இருக்குமா? இதை போய் நம்ம அல்லா இடத்துல எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? ஏன் கொள்கை இல்லாதவர்களுக்கு கூட, இறை மறுப்பாளர்களுக்கு கூட ஐந்து நேர கடமை முஸ்லிம்களுக்கு கட்டாயம் என்பது தெரியுமே. வாங்க சொல்லும் போது அடுத்தவங்க கேட்கிறானே, என்னம்மா நீங்க தொழுகைக்கு போகலையா என்று கேட்கிறானே, ஏன் கேட்கிறான்? அப்ப உங்களுக்கு கடமை. வாங்க சொன்ன நீங்க பள்ளிவாசல்ல போய் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பது உங்களுக்கு கடமை. அவன் தெரிஞ்சு வச்சிருக்கானா இல்லையா? அப்ப நமக்கு எப்படி தெரியாம போவோம்? இப்ப அந்த நேர கடமை என்பது கட்டாயம் என்பது தெரிந்தும் கூட அதை கூட நம்ம செய்யாம இருந்தோம்னா, அதை கூட நம்ம அமுல்படுத்தாம இருந்தோம் என்று சொன்னால் நம்ம அல்லாஹ்விடத்துல என்ன பதில் சொல்ல போறோம்? தெரியாதுன்னு சொல்ல போறோமா? எனக்கு யார் எடுத்து சொல்லலன்னு சொல்ல போறோமா? எனக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்ல போறோமா? எனக்கு வேதம் வந்ததே தெரியாதுன்னு சொல்ல போறோமா? அல்லது எனக்கு பக்கத்து எனக்கு அருகில பள்ளிவாசல் இல்லைன்னு சொல்ல போறோமா? அல்லது எனக்கு பாங்குலி கேட்கவில்லை, அந்த தூரத்தை நான் வாழ்ந்தேன் என்று சொல்ல போறோமா? எதை சொல்லி நீங்கள் மறுமையிலே உங்களுடைய காரியத்தை நீங்கள் செய்வீர்கள்?
அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விக்கு உண்டான விடை என்ன நம்மிடத்துல இருக்கின்றது? கொஞ்சம் நினைச்சு பாருங்க, என்ன சொல்ல போற அல்லாஹ்? நீ இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தாய் என்று கேட்டால், என்னுடைய கடமையை நீ எப்படி செய்தாய் என்று கேட்டால், என்ன அடிப்படையில் உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாய் என்று கேட்டால், என்ன விடையை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம்? என்ன விடை நம்ம இடத்துல இருக்குது? தொழுது இருக்கிறோமா சரியா? குர்ஆன் ஷரீஃபை முழுவதுமாக ஓதி இருக்கிறோமா? அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறோமா? அல்லாஹுடைய தூதருடைய நேசம் நாம் கொண்டிருக்கின்றோமா? அல்லாஹுடைய தூதர் எதையெல்லாம் நமக்கு சுன்னத்தாக என்று சொல்லுகின்றார்களோ அத்தனை சுன்னத்துகளை நாம் பேணி இருக்கின்றோமா? எதை நாம சொல்லுவது? எந்த விடையை நாம சொல்லி தப்பித்துக் கொள்வது? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்முடைய விஷயங்களை, நம்முடைய வாழ்க்கை வளைவுகளை கொஞ்சம் அலசி பாருங்க பார்ப்போம். இன்றைக்கு காலையில எழுந்ததிலிருந்து இந்த நேரம் வரை நாம் செய்த அமல்கள் எத்தனை? குர்ஆனுடைய திருப்பிய பக்கங்கள் எத்தனை? எத்தனை விஷயங்கள் நம்ம செயல்படுத்தணும்? இது அல்லாஹுடைய தூதர் செய்த காரியம், இன்றைக்கு நான் செய்தேன் என்று எந்த காரியத்தை நீங்கள் பதிவு செய்வீர்கள்? என்ன காரியங்கள் நம்ம திரும்பி பார்த்தோம்னா, ஒரு தூங்கும் போது கூட கொஞ்சம் செஞ்சு பாருங்களேன். இந்த இன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் நாம எந்த காரியத்தை இது அல்லாஹுடைய தூதர் செய்த காரியம் என்று நாம் சொல்லினோம், செய்தோம், அதை அமல்படுத்தினோம், குர்ஆனுடைய பக்கங்களை நாம இதை வாசித்தோம், இந்த நல்லறிவு எனக்கு வந்தது, இன்னைக்கு பள்ளிவாசலோடு இத்தனை முறை நாம தொடர்பு கொண்டோம், முன் சுன் பின் சுன்னத்துகளை பேணி இருக்கிறோம், அல்லாஹ்விடத்துல இந்த குறையெல்லாம் நம்ம சொல்லி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எத்தனை? எதுவுமே இருக்கக்கூடிய இல்லாத ஒரு நிலைதான் இருக்கு. இந்த ரமலான்ல வேணுமா இப்ப பள்ளிவாசலோட தொடர்பு வச்சிருக்கோமே தவிர, ரமலானுடைய அல்லாத காலங்களில் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என்ன கா என்ன அமல் செஞ்சிருவோம், என்ன பதில் சொல்லிடுவோம்? இப்ப மறுமையை நம்பக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். இது போன்ற மறுமை திடீரென்று வந்துவிட்டால், சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்பட்டு விட்டால், பூமி தகர்த்தெழுத விட்டுவிட்டால், மலைகள் எல்லாம் அவருடைய பஞ்சு போல பறக்கக்கூடிய அந்த காலங்கள் வந்து விட்டால் நம்மால எந்த புகழும் சொல்ல முடியாது. நிக்கற்றவர்களாக திக்கற்றவர்களாக இருப்போம். நாம் என்னதான் பொருளாதாரத்தை சேர்த்து வைத்தாலும் நமக்கு அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனப்படாது. அல்லாஹுடைய இல்லத்தை தவிர, அல்லாஹுடைய தங்குமிடத்தை தவிர வேறு எதுவும் நமக்கு பிரயோஜனம் இருக்காது என்பதை இந்த உண்மையை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இதுதான் மறுமை பற்றிய செய்திகளை நாம் இன்னும் அதிகமான செய்திகள் இருக்கின்றது. மறுமை சார்ந்த செய்திகள் தான் குர்ஆன் நெடுகிலும் இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் அதுதான் ஒரு மனிதனை பண்படுத்தும் என்ற காரணத்தினால். இந்த மறுமை சார்ந்த விஷயங்களை படிச்சுக்கிட்டே இருங்க. மறுமைதான் நமக்கு முழுமையான ஒரு வாழ்வு என்பதை நம்ம புரிஞ்சு கொள்வோம். இப்ப வாழக்கூடிய வாழ்வு மிக லேசா போயிடும், ஓடி போயிடும். நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு மிக லேசாக தெரியும் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரத்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.